ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது கூடவே தேங்காய், கொஞ்சமாக சோம்பு, தண்ணி விட்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சிக்கன் சூப்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாமேன்னு கொஞ்சம் நிறையவே பண்ணியிருந்தேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு பெரிய வெங்காயமும் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் அது கூடவே போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. சூப்புக்கு எல்லாமே போட்டதுனால கொஞ்சமாக தான் அந்த மசாலா ஐட்டம் போட்டிருந்தேன், பட்டை, கிராம்பு இது மாதிரி. இது சூப்பெல்லாம் குடிச்சிட்டு சிக்கன் சூப் எல்லாமே குடித்தோன்னா அந்த தண்ணி கொஞ்சம் மீதி இருந்தது சூப்பு, அதோடு சேர்த்து வெங்காயம் தக்காளியோடு போட்டாச்சு. அது கூட ப்ளைன் மிளகாத்தூள், தனியாத்தூள் போட்டுட்டு தேங்காய் பேஸ்ட்டையும் அதிலே போட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி விட்டு தொக்கு மாதிரி வச்சுக்கலாமே அப்படின்னு. ஆனால் இது தண்ணியாக வச்சாலும் நம்ம வந்து சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மழை பெய்கிறப்ப இந்த சிக்கன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு பாதி வேக்காடு வந்தோடனே, ஏற்கனவே சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கு, பாதி வேக்காடு வந்தோடனே நான் கொஞ்சமாக தயிர் விட்டுக்கிட்டேன். அது வந்து ஆப்ஷனல் தான், நாங்கள் பழகிட்டோம். தயிர் இல்லாட்டினா புளி இது மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிக்குவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்தோடனே அதோட பச்சை வாசனை போனோடனே நம்ம இறக்கிக்கலாம். இது வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி எதுவுமே நான் போடலை, வெறும் அந்த மிளகாத்தூள், தனியாத்தூள் மட்டும்தான் போட்டிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அது அன்றைக்கி லன்ச் பிளேட் இதுதான். Thank you.